யாரா இருக்க முடியும் அந்த கூட்டணியில அப்ப யாரா இருக்க முடியும்னு சொல்லிட்டு
இதாங்க தெளிவாக சொல்லியாச்சே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுவில் முடிவு எடுக்கப்பட்டு விட்டது.
சசிகலா வெளியே
புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுக்குழுவில் சொல்றதெல்லாம் கேட்டுக்கு நான் சொல்றது அப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க.
சசிகலா வெளியே வர
நீங்கள் சொல்றதுல இடைமறிச்சல எப்படி சொல்ல முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுவில் முடிவு அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டம் அமைக்கப்பட்டது.
சசிகலா வெளியே வர பட்சத்துல அதிமுக கூட இணையறதுக்கு வாய்ப்பு
ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. அவர்கள் கட்சியிலே இல்லை, அதிமுக கட்சியிலே கிடையாது.
சார், இந்த 7 பேர் விடுதலை சார், 7 பேர் விடுதலை குறித்து எதுவும் பேசப்பட்டதா சார்?
ஆனா பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அவரை வந்து அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும் நிர்பந்திப்பதா தெரியும்.
யார் சொன்னது? யார் சொன்னது சொல்லுங்க. யார் சொன்னாங்க? பாரதிய ஜனதா யார் சொன்னாங்கண்ணே?
அந்த மாதிரி சொல்ற நேற்றுக்கு வார்த்தைகள் அதெல்லாம்
அதெல்லாம் அதுதான் பேச்சுவார்த்தையே கிடையாது. ஒன்று, நாங்கள் சந்தித்தது தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்காகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தான் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை.
உறுதியா
100% இதுதான் பேச வேண்டும்.
எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கா?
சசிகலா அவர்கள் அதிமுக சேர மாட்டாங்க, அவங்களை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
100% கிடையாது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தெளிவாக முடிவு செய்யப்பட்டு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
டிடிவி தினகரன் வந்தா
யாரும் கிடையாது. அதாவது கட்சிக்கு பல பேர் வந்துட்டாங்க, அவர் ஒருத்தர் தான் இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலான பேர் அங்கிருந்தெல்லாம் அதிமுக வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. சில பேர் அவரோடு இருக்கிறாங்க.
அவர் மட்டும் இருக்காருன்றீங்க, அவர் வந்தா ஏத்துப்பீங்களா?
அவரே பல காலம் நீக்கி வச்சிருந்தாங்க அம்மா. இப்போ அம்மா இறந்த பிறகுதானே அவருக்கு வந்து பதவி கொடுத்துருக்கிறாங்க. மாண்பு இதயம் புரட்சித் தலைவி, மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர் கட்சியிலே கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.